Peacemakers of Christo.
கடின இருதயத்தோடு வாழ்கிறாயா? கடின இருதயத்தோடு வாழ்கின்றார்களா? மத்தேயு சுவிசேஷம் பதிமூன்றாவது அதிகாரம் பதினாலாவது வசனத்துல இவ்வாறு எசாயாவின் பின்வரும் இறைவாக்கு அவர்களிடம் நிறைவேறுகிறது. நீங்கள் உங்கள் காதால் தொடர்ந்து கேட்டும் கருத்தில் கொள்வதில்லை, உங்கள் கண்களால் பார்த்து கொண்டே இருந்தும் உணர்வதில்லை. இம்மக்களின் நெஞ்சம் கொழுத்து போய்விட்டது, காதும் மந்தமாகிவிட்டது. இவர்கள் தம் கண்களை மூடிக்கொண்டார்கள். எனவே கண்ணால் காணாமலும் காதால் கேளாமலும் உள்ளத்தால் உணராமலும் மனம் மாறாமலும் இருக்கின்றார்கள். நானும் அவர்களை குணமாக்காமல் இருப்பேன் என்கிறார் ஆண்டவர். ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, கல்வாரி நாயகனே, கருணையுள்ள தெய்வமே, ராஜாதி ராஜாவே, நீர் நல்லவர் ஐயா, உன்னதர் ஐயா, பரிசுத்தர் ஆண்டவரே, பரிசுத்தர் சுவாமி, நீர்தான் பரிசுத்தர் ஆண்டவரே. அப்பா தெய்வீக கர்த்தாவே, அந்நாளில ஏசாயா வாக்கு நிறைவேறியது ஆண்டவரே. அப்பா நீர் வீதி வீதியாக, வீடு வீடாக, குடும்பம் குடும்பமாக ஆண்டவரே, நகரங்கள் நகரங்களாக, தொழுகை கூடங்களாக சென்று அங்கு மனம் மாறுங்கள், உங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளுங்கள், எண்ணங்களை மாற்றிக்கொள்ளுங்கள், உங்களுடைய ஆலோசனைகளை மாற்றிக்கொள்ளுங்கள், உங்களுடைய செயல்களை மாற்றிக்கொள்ளுங்கள், அனைத்தையும் தேவனுடைய திரு சட்டத்தின் பிரகாரம், தெய்வ சித்தத்தின் பிரகாரம் செய்யுங்கள், பரிசுத்தவான்களாக மாறுங்கள் என்று கூறினீரே ஆண்டவரே. ஆனால் பரிசேயர்களும் சதுசேயர்களும் ஒரு நாளும் மாற தயாராகவே இல்லை ஆண்டவரே. அவர்கள் பெற்றுக்கொண்ட பெருமை, அவர்களுக்கு இருந்த மரியாதை, அவர்கள் சம்பாதித்த காசு, அவர்களுக்கு மக்கள் கொடுத்த மரியாதை அனைத்தும் ஆண்டவரே அவர்களுக்கு தடங்களாக இருந்தது ஆண்டவரே. ஆமாப்பா, அதே போல ஆண்டவரே இன்று சுவாமி உம்முடைய வார்த்தையை கேட்க, உன்னை பின்பற்ற, தன்னையே அர்ப்பணித்துக் கொள்ள, தன்னுடைய பாரங்களை எல்லாம் உம்மிடம் சமர்ப்பிக்க ஆண்டவரே தேவனாகிய கர்த்தாவே இன்று யாரும் ஆயத்தமாக இல்லை ஆண்டவரே. அப்பா உடம்பு சரியில்லைன்னா மருத்துவ ஆண்டவரே, சட்ட பிரகாரம் சட்ட பிரச்சனைகள் வந்தால் கோர்ட்டு, இன்னும் படிப்புக்கு காலேஜ், இன்னும் ஆண்டவரே வேலைக்கு பெரிய பெரிய சாப்ட்வேர் கம்பெனிகள், தொழில்கள் இருக்கிறது என்று ஆண்டவரே காரணத்து நிமித்தம் காசுக்காக ஓடுகிற உலகமாக மாறிவிட்டது ஆண்டவரே. உள்ளத்துக்காக ஓடுகிற உலகமாக இது மாறவில்லை சுவாமி தேவனாகிய கர்த்தாவே. அதனால்தான் நீ சொன்னீர், இவர்கள் கண்ணு இருந்தும் காண மாட்டார்கள், காது இருந்தும் கேட்க மாட்டார்கள், இவர்கள் இருதயம் கொழுத்து போய்விட்டது ஆண்டவரே. ஆமாப்பா தேவனாகிய கர்த்தாவே, இன்று ஒவ்வொரு மகனுடைய ஒவ்வொரு மகளுடைய உள்ளம் கொழுத்து போயிருக்கிறது ஆண்டவரே. ஆணவ திமிருகள் ஆண்டவரே, பெரும் பேச்சுகள், தற்பெருமை பேச்சுகள் ஆண்டவரே, பண ஆசைகள், ஆடம்பர வாழ்க்கைகள் ஆண்டவரே, கை நிறைய காசுகள், இவை அனைத்தும் இருப்பதால் யார் பேச்சையும் மதிப்பதில்லை ஆண்டவரே. தேவனாகிய கர்த்தாவே, இவர்கள் இருதயம் கொழுத்து போயிருக்கிறது ஐயா. ஆம் ஆண்டவரே, தேவனாகிய கர்த்தாவே, அதனால் நானும் இவர்களை சுகமாக்க மாட்டேன் என்று கூறினீரே சுவாமி. அப்பா, நானும் உங்களை சுகமாக்க மாட்டேன் என்று சொன்னீரே ஆண்டவரே. ஏசப்பா, நாங்கள் அந்த வார்த்தையை கேட்டு மன உடைந்தவர்களாக மாறி போயிருக்கிறோம் ஆண்டவரே. ஆமாப்பா, இன்று எத்தனையோ தடவை ஆண்டவரே என் கணவன் மாறணும், என் கணவன்ட்ட சொன்ன நீ மனம் மாறு, நீ இந்த பாவங்களை செய்யாதே, நீ தகாத உறவு வைக்காதே, நீ கொடுக்க குடிக்காதே, நீ தாராளமாக செலவுகள் செய்யாதே, நீ எல்லாரையும் நம்பாதே என்று சொன்னேன் ஆண்டவரே. அவன் அதைதான் ஐயா செய்தான் சுவாமி. ஆமாப்பா, இன்று அவன் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறான் ஆண்டவரே. நஷ்டத்திலும் கஷ்டத்திலும் அவமானத்திலும் தோல்விகளிலும் நோயிலும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறான் ஆண்டவரே. அதே போல என் மனைவியிடம் சொன்னேன் ஐயா, ஐயா நீ ஒழுங்கான மனைவியாக இருக்கணும், அன்பு காட்டணும், அரவணைக்கணும், புரிந்து கொள்ளணும், என்னைய என்னை எப்பொழுதும் நீ ஒரு தாயாக இருந்து என்னை பாதுகாக்கணும்னு சொன்னேன் ஆண்டவரே. ஆனால் அவள் ஆணவ பேச்சுகளும் புண்படுத்தும் பேச்சுகளும் ஆண்டவரே, பேச்சு பேச்சுவே பேசியே என்னை கொல்லுகிறாள் சுவாமி. என்னை விட்டுட்டு போயிட்டாள் ஆண்டவரே. அப்பா, இன்று நான் வாழ்க்கையை இழந்தவனாக இருக்கிறேன் சுவாமி. ஏசப்பா, அதே போல என் மகள்கிட்ட எத்தனையோ தடவை சொன்னேன், என் மகன்கிட்ட எத்தனையோ தடவை சொன்னேன், திருந்துடா, படிடா, வேலைக்கு போடா, டேய் திருமணம் செய்து கொள்ளடா, காதலிக்காதடா, குடிப்பழக்கத்திற்கு அடிமை ஆகாதடா என்று சொன்னேன். ஆனால் அவன் கேட்கல ஆண்டவரே. அவன் கண்ணு என்ன பார்க்கல ஆண்டவரே. அப்பா, அவனுடைய உள்ளமெல்லாம் ஆண்டவரே வஞ்சக புத்திகள், பொறாமை புத்திகள், ஏமாற்றும் புத்திகள், திருடும் புத்திகள் ஆண்டவரே, அங்கே இங்கே செல்லுகிற புத்திகளோடு தான் அவன் வாழ்ந்தான் ஆண்டவரே. இன்று அவதிப்பட்டு கொண்டிருக்கிறான் சுவாமி. ஆண்டவரே, அவனுடைய உடைமைகள், உடல் உடல் பலங்கள் அனைத்தையும் இழந்து கொண்டிருக்கிறான் ஆண்டவரே. ஏசப்பா, தேவாதி தேவனே, இன்று எத்தனையோ குடும்பங்கள் உடைந்து போயிருக்கிறது, சிதைந்து போயிருக்கிறது ஆண்டவரே. பிள்ளைகளாக பெற்றோர்கள் ஆண்டவரே கஷ்டப்படுறாங்க ஆண்டவரே, கண்ணீர் சிந்துறாங்க ஐயா. என் புள்ள மாற மாட்டானா, அவனுக்கு வாழ்வு கிடைக்காதா, என் மகளுக்கு வாழ்வு கிடைக்காதா, ஐயோ தெய்வமே என் பிள்ளைக்கு இப்படி ஆயிடுச்சே, ஐயோ அவ வாழ்க்கையை இழக்கிறாளே, ஐயோ இவளை துன்பட துன்பப்படுத்துகிறார்களே என்று கண்ணீர் விடுகிற பெற்றோர்கள் எத்தனையோ பேர் சுவாமி. அப்பா, ஆண்டவரே, எல்லா சிட்டிகளிலும் பார்த்தால் பெண்களும் ஆண்கள் பசங்களும் ஆண்டவரே ஓடி ஓடி எப்பா என்ஜாய் பண்ணணும், பிள்ளைங்களோட திரியணும், அங்கேயும் இங்கேயும் ஆடம்பரமா இருக்கணும், சினிமாவுக்கு போகணும், பார்க்குக்கு போகணும், ஹோட்டல் புக் பண்ணணும், மது குடிக்கணும், கிளப்புக்கும் பப்புக்கும் போகணும் என்று ஓடி ஆடம்பர வாழ்க்கையை இன்றைய காலத்திலே வாழ்கிறார்கள் ஐயா. அரைக்குறை ட்ரெஸ்ஸ போட்டுக்கிட்டு லிப்ஸ்டிக்கை போட்டுக்கிட்டு இங்கேயும் அங்கேயும் சுத்தி திரிகிறார்கள் ஆண்டவரே. ஆனால் ஆண்டவரே, அவர்கள் எதிர்காலம் எப்படி அமைய போகுதோ ஆண்டவரே, அவர்கள் வாழ்க்கை சிதைந்து போகும் அல்லவா ஆண்டவரே. அப்பா, ஒரு பெண்ணானவள் கன்னித்தனத்தை இழந்து விட்டால் ஆண்டவரே அவள் சாபத்தை பற்றுக்கொள்கிறாள் ஆண்டவரே. அவள் வாழ்க்கை ஃபுல்லா அவள் அனுபவிக்க போற பாவத்தின் மரணத்தின் ஆண்டவரே தண்டனையை ஆண்டவரே நினைத்து பார்த்தாலே கண்ணீர் கவலைகள் சுவாமி. ஏசப்பா, இவர்கள் விளையாடுவது உடலில் அல்ல ஆண்டவரே, இவர்கள் விளையாடுவது ஆத்துமாவை கொடுக்கிற ஆண்டவரிடம் சுவாமி. ஐசப்பா, இந்த பிள்ளைகள் செய்கிற பாவங்களை எல்லாம் மன்னிங்க ஆண்டவரே. அப்பா, இவர்கள் உள்ளங்கள் ஆண்டவரே கொழுத்து போக கூடாது ஆண்டவரே. அப்பா, இவர்கள் உபவாச ஜெபங்களை மேற்கொண்டு உமையே பற்றி கொண்டு ஜெபிக்கக்கூடிய கிருபையை கொடுங்க ஆண்டவரே. அப்பா, என்னுடைய மகளானவள் ஆண்டவரே என் வறுமையை அவள் புரிந்து கொள்ளாமல் திருமணத்துக்கு ஒப்புக்கொள்ளாமல் ஆண்டவரே அவள் வேலைக்கு செல்லாமல் அவள் திமிரோடு வாழ்கிறாள் ஆண்டவரே. ஏசப்பா, என் தெய்வமே, இப்பிள்ளைகளை ஆசீர்வதியுங்க. இந்த குடும்பங்கள் ஆண்டவரே உடைந்து போய் சிதைந்து போய் மன நம்பிக்கையெல்லாம் இழந்து போய் வாழ்கிறார்கள் சுவாமி. ஏசப்பா, இவர்களுக்கு நாளைய தினமே தெரிய மாட்டேங்குது ஆண்டவரே. ஐயோ, நாளைய தினம் எப்படி இருக்க போகுதோ என்று தெரியல சுவாமி. ஏசப்பா, இவர்களை நீர்தான் ஆசீர்வதிக்கணும். இவர்கள் செய்த பாவங்களை மன்னிக்கணும். இவர்களுக்கு எது நல்லது எது கெட்டது என்று சொல்லிக் கொடுக்கணும் ஆண்டவரே. ஆண்டவரே, யாரை நம்பணும், யாரோடு நம்ப கூடாது, யாரோடு செல்லக்கூடாது என்பதை கற்றுக் கொடுங்க ஆண்டவரே. அப்பா, எதை செய்தால் எந்த பலன் கிடைக்கும், எந்த ரிசல்ட் வரும் என்பதை முன்பதாகவே யோசிக்கக்கூடிய தன்மையை கொடுங்க ஆண்டவரே. இயேசுவே, நீர்தாமே பிள்ளைகளை ஆசீர்வதித்து வழி நடத்துவீர் என்று முழுமனதோடு ஜெபித்து ஒவ்வொரு குடும்பத்திலும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் வைக்கிற ஒரே தேவன் நீர்தான் என்று விசுவசித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ.
அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே, நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஒவ்வொரு பிள்ளைகளுடைய விண்ணப்பங்களையும் தெய்வ பாதத்தில் சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம். எத்தனையோ அற்புதங்களை தேவனாகிய கர்த்தர் செய்து கொண்டிருக்கின்றார். அதே போல உங்களுடைய விண்ணப்பங்களை நீங்கள் அனுதினமும் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலே பயங்கர கஷ்டங்கள், தீராத பிரச்சனைகள், இல்ல தீராத நோய்கள், இல்ல எதிர்பார்க்கிறது நடக்கவே மாட்டேங்குது, தள்ளி போய்கிட்டே இருக்கிறது என்று நீங்கள் நினைத்தால் உங்களுடைய கருத்துக்களை நேர்த்தி திருப்பலியாக, அதாவது ஒன்று மூன்று ஐந்து ஏழு ஒன்பது பன்னிரண்டு முப்பது முப்பத்தி மூன்று என்ற திருப்பலிகளை நீங்கள் எங்களிடம் அர்ப்பணிக்கலாம். ஒரே குருவானவர், அதாவது நான் எல்லா நற்கருணையிலும் திருப்பலியிலும் ஆராதனையிலும் நவநாளிலும் உங்களுக்காக உங்களுடைய சிறப்பு கருத்துக்களுக்காக இந்த ஜெப வழிபாட்டை அர்ப்பணித்துக் கொண்டிருப்போம். ஒவ்வொரு மணி ஜெபத்திலும் உங்களுடைய பெயர்களை சொல்லி உங்க பிரச்சனைகளை சொல்லி உங்களுக்காக அர்ப்பணிப்போம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, மற்றுமாக நாங்கள் கேட்கிற ஒரே ஒரு உதவி என்னவென்றால், இந்த சேனலை தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல இதை பகிரும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். தெய்வ பிள்ளைகளே, இந்த சேனல் வளரவில்லை என்றால் எங்க ஃபாதர்ஸ் சொல்லுவாங்க, இவ்வளவு லைட்டை செலவு பண்ணிக்கிட்டு நெட் பேலன்ஸை போட்டுக்கிட்டு கேமரா ஆன் பண்ணிக்கிட்டு நீங்க இருந்து ஜெபிப்பது நல்லதில்லை, இது வளரல, பிள்ளைகளுக்கு மக்களுக்கு இது விருப்பம் இல்லை என்று சொல்லி இதை கட் பண்ணி விடுவார்கள், நிறுத்தி விடுவார்கள். அதனால் தெய்வ பிள்ளைகளே, தயவுசெய்து இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட அனுப்புங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைங்க. மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, எங்களுடைய ஏழை எளிய பிள்ளைகளுக்கு தயவு செய்து உதவுங்கள். உங்களுடைய அண்ணன் தம்பி அக்கா தங்கைகள், உங்களுடைய உங்களுடைய பிள்ளைகளுடைய பழைய ட்ரெஸ்ஸுகள் இருந்தால் அது பத்தாமல் இருந்திருக்கலாம், இல்லை சின்ன கீறல் இருந்திருக்கலாம், சின்னதாக கிழிந்திருக்கலாம். நாங்க ஒட்டு போட்டு நாங்க வச்சுக்கிறோம், நீங்க அதை எங்களுக்கு அனுப்புங்கள் என்று அன்போடு வேண்டுகிறோம். அதை பரணிலையோ இல்லை வேஸ்ட் துணிக்கோ நீங்க போட்டிருப்பீங்க, அப்படி அதை வேஸ்ட் பண்ணாமல் தயவு செய்து அதை எங்களுக்கு தான் அனுப்பும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக ஒருவேளை தேவன் உங்களை ஆசீர்வதித்திருந்தால், உங்களால் முடிந்தால் சோலார் பல்பு ஒன்று ரெண்டு ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா இருக்கும். எங்களுடைய ஏழை எளிய குடும்பங்களுக்கு லைட்டு கிடையாது, ஃபேனு கிடையாது, கரண்டே கிடையாது, ரோடு கிடையாது, குடிசை தான் அந்த வீட்டிற்கு. உங்களுடைய பெயராலே அந்த வீட்டில் விளக்கு எரியும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, மிரக்கல் ஆயில் எத்தனையோ அதிசயங்களை அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறது. நீங்கள் அதை வாங்கி பயன்படுத்துங்கள். எல்லா வலிகளுக்கும் எல்லா நோய்களுக்கும் தயவு செய்து வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம் நூத்தி இருபது வருடங்களுக்கு முன்பதாக எழுதப்பட்ட உண்மையுள்ள சக்தி வாய்ந்த சாத்தான்களை விரட்டுகிற எல்லா துஷ்ட ஆவிகளும் விரட்டுகிற வல்லமையுள்ள ஜபங்கள் இருக்கிறது. அந்த காலத்துல அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு நம்முடைய மூதாதையர்கள் எழுதி வைத்து சாத்தான்களை விரட்டிய ரகசிய ஜபங்களுடைய இந்த புத்தகத்தையும் நீங்கள் வாங்கி எல்லா கட்டுகளையும் உடையுங்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.